ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உப்புமா செய்யலாம் வாங்க. வறுத்து எடுத்து வச்சுட்டேன். கடுகு, வெங்காயம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து ஒன்றுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சுட்டேன். ஒரு டம்ளர் ரவைக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சேன். அப்போ தான் உப்புமா வந்து பளபளன்னு வரும். இன்னும் சொல்லப்போனால் ஒரே ஒரு டம்ளர் இருந்தாலும் சரியாக போயிடும். ஏன்னா ஒன்றுக்கு ரெண்டு போட்டோம்னா கொஞ்சம் குழ குழன்னு வந்துடும். இது பாருங்கள் எப்படி பளபளன்னு இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி எல்லாமே போட்டு உப்பு சா எல்லாம் போட்டு மூடி வச்சு கொஞ்சம் ஒரு இப்படி கலக்கிட்டு கொஞ்சம் நேரம் பார்த்து எண்ணெய் போடணும். எண்ணெய் போட்டு கொஞ்சம் தொழவி, அதாவது கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு திரும்பவும் சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு எடுத்து பாருங்கள். இதை மாதிரி டேஸ்டான சுவையான உப்புமா ரெடி, ரவை உப்புமா. நான் வந்து ஷார்ட்ஸில் தான் போடலான்னு நினச்சேன். சரி, இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சிட்டோமே, வீடியோவில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு செஞ்சதுக்காக போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தவறாமல் இந்த வீடியோ பாருங்கள். சிம்பிளாக செஞ்சிடலாம் கொஞ்ச நேரத்துலேயே. இது போல் நீங்களும் செய்யுங்க. திரும்பவும் நல்லா கலந்து விட்டோம்னா நல்லா பளபளன்னு வரும். அப்படியே எடுத்து பாருங்கள். இந்த தட்டில் எடுத்து பாருங்கள், நல்லா இருக்கும். ஒரு கால் மணி நேரம் வச்சோம்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும் சுவையான உப்புமா.